வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஜியோ வாடிக்கையாளர்களுக்கும் ஏர்டெல் வாடிக்கையாளர்களும் முடிந்த அளவிற்கு இந்த வீடியோவை ஓரளவு முழுமையா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். என்ன ரீசன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, 80 லட்சம் பேர் கடந்த 5 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜியோ சிம்மா யூஸ் பண்றவங்களா இருக்கட்டும் அல்லது ஏர்டெல் வாடிக்கையாளர்களா இருக்கட்டும், என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா எல்லாருமே வந்து jio SIM வந்து ரேட் அதிகமா இருக்கிறதுனாலையும் மற்ற சிம்களுடைய ரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்திற்காக எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்என்எல்லுக்கு மாறி இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வந்திருக்கு. சரி ப்ரோ, அப்ப அதுக்கு இதுக்கு என்ன ப்ரோ சம்பந்தம், அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது எனக்கு நல்லாவே வந்து புரியுது. பட் ஆனா ஜியோ ஏர்டெல் வாடிக்கையாளர்கள் இப்படி பிஎஸ்என்எல்லுக்கு மாறுவது அது யாருக்கு அதிர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்துல ஜியோ ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு புதிய புதிய அறிவிப்பு அப்படின்றதும் வந்துகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இப்ப ரீசன்ட் டைம்ல வந்து அம்பானியுடைய சன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜு, ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டிங்லாம் வந்து அதிகம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. கண்டிப்பாக வந்து ஜியோ சிம்மும் மற்ற சிம்களுடைய விலைகளும் கட்டாயமாக வந்து குறைக்கப்பட வேண்டும். அதில் எந்த விதமான எள்ளளவும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் அப்படின்றது வந்து கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 80 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஜியோ ஏர்டெல் சிம் வந்து வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அவர்களுக்கெல்லாம் பொருந்தக்கூடிய ஒரு அறிவிப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக காலப்போக்கில் போக போக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாவுடைய அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. 80 லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டண குறைப்பின் மூலமாக ஈடுபடுவதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பார்க்கலாம், jio SIM வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்மையிலேயே வந்து இது கட்டண குறைப்புக்கான ஒரு வாய்ப்பையும் ஒரு சாத்திய கூறுகளையும் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கொடுக்குமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இதை பற்றி நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து செக் பண்ணலாம், A to Z. ஓகேங்களா? 80 லட்சம் பேர்கிட்ட வந்து கட்டண குறைப்பினால் வந்து என்னென்னலாம் வந்து மாறுறாங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.